ஏலேலம் மயிலன்னம்மே.
வில்லோரத்தே தன்னானன்னா ஏலேலோ மயிலன்னம்மே பெருவாடா விப்பாங்கோ ஏலேலோ மயிலன்னம்மே.
தாய்மாமன் தானுமாடி ஏலேலம் மயிலன்னம்மே. எம்பெருமாள் மாயவரம் ஏலேலம் மயிலன்னம்மே.
ஏறினாவே முதலாயில ஏலேலோ மயிலன்னம்மே. எட்டாயிரத்தார் ஒன்றாவட்ட ஏலேலோ மயிலன்னம்மே.
கண்ணருடன் பிறந்தவளாம் ஏலேலம் மயிலன்னம்மே. அதுதானி ரங்காளாம் ஏலேலம் மயிலன்னம்மே.
தையார் தன்னானே நான நன்னா தானானே நான நன்னா தானானே நான் நன்னே தன்ன.
ஏய்.
ஆடு ஓட்டாஞ்சத்திரங்காட்டசி நாடகம்மா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தன்னானே நான நல்லா தானானே நான நல்லா தானானே நானே தன்னா.
அப்படியே
அப்படி ஓட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகம்மா ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
அந்த யார் கஞ்சி கள்ளையும் கொண்டே கரவழியே போற பொண்ணே கஞ்சி கள்ளையத்தில காக்கா வந்து லாபதில்ல ஓட்டாஞ்சத்திரங்காட்டசி நாடகம்மா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தன்னானே நான நல்லா தானானே நான நல்லா தானானே தானே தன்னா.
அப்படியே ஆமா.
அப்படி ஓட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகம் ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
ஆதையார் படப்ப மர தோட்டத்திலே பாதி தோட்டம் வல்ல வைத்தே வள்ளக்குள்ள வேசுறலா வரு நம்புள்ள இருளாயி ஒட்டாஞ்சத்திரங்காட்டு சின்னாட்டகம்மா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
தன்னானே நான நல்லா தானானே நான நல்லா தானானே தானே நல்லா.
ஒரே
அப்படி ஓட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகம் ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
அந்த யார் ஆசைக்கு கிளி வளர்த்த அக்கறையில் மேய விட்ட பாவி என்ன சொல்லிட்டாலோ பறந்தேறிச்சே வச்ச கெல்லி ஒட்டாஞ்சத்திரங்காட்டு சின்னாட்டகம்மா ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபம்மா.
இல்லை தன்னானே நான நல்லா தானானே நான நல்லா தானானே தானே
அப்படி ஆமா.
அப்படி சத்திரம் கடைசி நாடகம் பொய்யார மகளே 9 நாளும் பழனி மண்டபம்.
அந்த யார் இரும்பாடி கிணத்துக்குள்ளே இருந்ததெல்லாம் மூழ்கையிலே கரும்பால அத்தா உள்ள கையால சேகார நம்பி ஒட்டாஞ்ச திரங்காட்டு சின்னாட்டகம்மா ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபமா.
அப்படி ஒட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகம் பொய்யார மகளே 9 நாளும் பழனி மண்டபம்.
அந்த யார் கட்டாமதிலும் மேடே கடுக்கா பாறை கொடுத்த ஆத்தா கதவா தோற அவதிப்பட்டே நான் வார ஒட்டாஞ்ச திரங்காட்டு சின்னாட்டகம்மா ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபமா.
தன்னானே நானே தானானே நானே தானானே நானே ஓதே ஒட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகம் பொய்யார மகளே 9 நாளும் பழனி மண்டபம்.
அந்த யார் காக்கா இறகு போலே அர்த்தமச்ச கிணத்து தண்ணி அள்ளி கொட்டை பொம்மன்னா அக்கா குன்னங்கிட்ட குன்னா ஒட்டாஞ்ச திரங்காட்டு சின்னாட்டகம்மா ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபமா.
அதையார் தன்னானே நானே தானானே நானே தானானே நானே தானே ஒட்டஞ்சத்திரம் கடைசி நாடகம்மா ஒய்யார மகள 9 நாளே பழனி மண்டபமா.
யார் வெள்ளி பொடியருவா விதவிதமா அடிச்சருவா சொல்லி அடிச்சாருவா சொல்லட்டு தட்டி நல்லா பக்கம் ஒட்டாஞ்ச திரங்காட்டு சின்னாட்டகம்மா ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபமா.
அதையார் தன்னானே நானே
தானானே அமோ
ஒட்டஞ்சத்திரம் கடைசி நாடகம்மா ஒய்யார மகவ 9 நாளே பழனி மண்டபமா.
யார் மூக்குலதான் வெள்ளக்கல்லா மூக்க சுத்தி பச்சை கல்லா ஆத்தாரி செஞ்ச கல்லா அல்ல வெட்டம் பக்கு தட்டி ஒட்டாஞ்ச திரங்காட்டு சின்னாட்டகம்மா ஒய்யார மகவே 9 நாளும் பழனி மண்டபமா.
அதையார் தன்னானே நானே தானானே நானே தானானே நானே தானே ஒட்டஞ்சத்திரம் கடைசி நாடகம்மா ஒய்யார மக 9 நாள் பழனி மண்டபமா.
யார் தன்னானே நானே நன்னா, தானானே நானே நன்னா, தானானே நான் நன்னே தன்ன நன்னா. ஆடு ஓட்டாஞ்சத்திரங்காட்டு நாடகம் ஒய்யாரமாகவே 9 நாளும் பழனி மண்டபமா.
ஆதையார் தனானே நான நன்னா தானானே நான நன்னா தானானே நான நன்னே தான நன்னா. ஒட்டஞ்சத்திரம் கடைசி நாடகம். அகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.